Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. என்னாச்சு உங்கள் எல்லாருக்கும்? ஏன் மூன்று முடிச்ச ட்ராமாவை யாருமே பார்க்க மாட்டீங்க? ஏன் போர் அடிக்குதா என்ன? உங்களை கேட்டுட்டு தான் இந்த ட்ராமாவை எடுத்தேன். ஸ்டார்டிங்கில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தீங்க. நானும் டெய்லியும் தான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் யாருமே வந்து அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே தெரியல. நம்மளோட சேனலில் மொத்தம் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. அதில் பாதி பேர் கூட பார்க்க மாட்டீங்க. அதுதான் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் நான் எஃபர்ட் எடுத்து, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் உங்களுக்காக தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் சீமாவோட அப்பா அம்மா வீட்டில் தான் காட்டுறாங்க. அவங்க எல்லாருமே நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் ஒரு ஃபோட்டோவில் தான் சீமா வந்து ரோஹிணியோட காலில் விழுந்திருப்பா. ஸோ அதை பார்த்து அவங்க எல்லாருக்குமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. இது என்ன கொடுமையாக இருக்குது, தங்கச்சி காலில் எப்படி அக்கா விழலாம், இது கொஞ்சம் கூட சரியில்லை, அங்கே வீட்டில் உள்ளவங்க கூட இந்த விஷயத்த நம்ம கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே எங்க பரத்வாஜ் வீட்டில் தான் காட்டுறாங்க. ரோஹிணி வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்காளா. அப்போ அந்த இடத்துக்கு சீமா வரா. பார்த்தா தரையெல்லாம் ஒரே ரொம்ப அழுக்கா இருக்கு. என்ன ரோஹிணி இது இவ்வளோ அழுக்கா இருக்கு, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு கேட்டா, இந்த பாருங்க என்னால் முடிஞ்ச வேலை தான் நான் பண்ண முடியும், புரியுதா? பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நீங்க கிச்சனுக்கு வாங்க, அது வரைக்கும் நான் வேலை பார்ப்பேன். பன்னெண்டு மணிக்கு அப்புறம் நீங்க வந்து எல்லா வேலையும் பாருங்க, புரியுதா அப்படிங்கிற மாதிரி என்னமோ டைம் டேபிள் மாதிரி கொடுக்குறா. உடனே வந்து இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி இவள்கிட்ட பேசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு சீமாவும் அங்கேருந்து போயிடுவா. அப்பதான் சீமாவோட அம்மா வந்து என்ன பண்றாங்க, பாட்டிக்கு கால் பண்றாங்க. உடனே பாட்டி எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது உடனே வந்து சீமா எங்க, சீமா நல்லா இருக்காளா, அவள்கிட்ட போனை கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் சீமா அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணி போவா. சீமா உங்க அப்பா அம்மா பேசணுமா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாட்டியும் கொடுக்குது. உடனே சீமாவும் என்னம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு நார்மலா விசாரிச்சுட்டு இருக்கா. அப்பதான் அம்மாக்காரங்க கேக்குறாங்க, என்னம்மா அங்க நடந்துட்டு இருக்கு, உனக்கும் ரோஹிணிக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்க, என்னம்மா சொல்றீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லையே ஏதோ தப்பா இருக்கு சீமா, என்கிட்ட நீ மறைக்காத, ரோஹிணியோட காலில் நீ விழுந்து தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க. இதை கேட்ட நம்மளோட சீமாக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னம்மா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. எப்படி இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு தானே கேட்குறேன், எனக்கு எல்லாமே தெரியும், எதுக்கு நீ இப்படி பண்ண, எதுக்கு வந்து இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்ச, ரோஹிணிக்கு என்ன பைத்தியமா, அவ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றா, அவள்கிட்ட போனை கூட நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க கத்துறாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் எல்லாத்தையுமே வந்து வீட்டுக்கு வந்து நான் சொல்றேன் சரியா, நீங்க வந்து ரொம்ப கவலைப்படாதீங்க, நானும் ரோஹிணியும் ஒத்துமையா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி சமாளிச்சு பாட்டிகிட்ட வந்து போனை கொடுத்துட்டு, பாட்டி இந்த விஷயத்தை பத்தி யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சீமாவும் போயிடுறா. அப்பதான் பாட்டி போனை பாக்குது. இன்னமுமே வந்து அவங்க போனை வைக்கல போல. உடனே வந்து அவங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் சீமாவோட அப்பா வந்து வருத்தப்பட்டு சொல்றாரு, அங்க இருந்து என்னோட ரெண்டு பொண்ணுங்களையுமே நீங்க தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சம்பந்தி, நாங்க பாத்துக்கிறோம். ஆனா என்ன இங்க வந்ததுல இருந்து சீமாவும் ரோஹிணியும் அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பாட்டி பாட்டு போனை வச்சிருது.
சிரிச்சுக்கிட்டு. ஆனா அங்க உள்ளவங்களுக்கு இன்னும் தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்மளோட பசங்க அங்க என்ன பண்றாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இங்க வந்து சீமா வந்து மணியை பாக்குறா, பன்னெண்டு மணி ஆக போகுது. சரி நம்ம கிச்சனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அங்க சின்ன பாட்டி என்ன பண்ணுது, நல்லா ஜாலியா டிவி பார்த்துக்கிட்டு, சீமா எனக்கு ரொம்ப குளிருது, அந்த போர்வையை எடுத்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவளும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. அப்புறம் அதை பண்ணி இதை பண்ணுன்னு ஒண்ணு ஒண்ணா வேலை ஏவிக்கிட்டே இருக்கு. இவளுக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு. ஐயோ மணி வந்து பன்னெண்டாக போதே, கொஞ்சம் லேட்டானா கூட ரோஹிணி திட்டுவாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு வேகமா வந்து கிச்சனுக்கு போறா. அங்க பார்த்தா நம்மளோட ரோஹிணி எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணிடுவா. இந்த பாருங்க நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நீங்க தான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் டைம் வேற ஆயிடுச்சு, இன்னைக்கு வேற கெஸ்ட் வராங்கன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீமாவும் பறக்க பறக்க எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கா தனியாலாம் நின்னுட்டு. அதோட இங்க கெஸ்ட்டும் வந்துடுறாங்க போல. ஸோ அவங்கள வந்து பாட்டி வந்து எல்லாரும் welcome பண்றாங்க. எல்லாரும் உட்காந்து நல்லா பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள்ல போய் உட்காடுறாங்க. நல்ல வேளை சீமாவும் எல்லா வேலையும் முடிச்சிட்டா போல. ஸோ அதனால எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கா. எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே வந்து சி என்னது இது, இவ்வளோ உப்பா இருக்கு, நல்லாவே இல்லையே சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. சீமாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படி பயந்துட்டு இருக்கா, எப்படி இது தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாட்டி தான் வந்து சொல்லுது, என்ன சீமா இது, அந்த சப்பாத்தி வந்து அப்படியே கருகி போயிருக்கு, அப்புறம் இந்த சாப்பாடு வாயிலே வைக்க முடியல, உப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆஹ் என்ன பண்றது தெரியாம அவ முழிச்சிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் பார்த்து ரோஹிணி சிரிக்கிறா. சிரிச்சுட்டு ஒண்ணுமே சொல்லாம அவ வந்து உள்ளாக்கேருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து, இதான் எனக்கு தெரியும், அதனாலதான் நான் வந்து ஏற்கனவே இன்னொன்னு சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ செஞ்ச சாப்பாடை எல்லாருக்குமே எடுத்து பரிமாறுறா. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் ஆகா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. இதெல்லாம் பாக்குற சீமாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, யாரு வந்து இப்படி பண்ணிருப்பா அப்படிங்கிற மாதிரி அவளும் யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அந்த கெஸ்டா வந்த பாட்டி வந்து ரோஹிணியோட கையில பணத்தை கொடுக்குது. இந்த மாதிரி நீ எனக்கு வாய்க்கு ருசியா ரொம்ப அருமையா சமைச்சிருக்கமா, உன்ன மாதிரி மருமக கிடைக்க இந்த வீட்டுல உள்ளவங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாராட்டிட்டு பணம் கொடுத்துட்டு அவங்களும் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சீமா வந்து ரோஹிணிட்ட பேசுறா. இந்த பாரு ரோஹிணி, உன்கிட்ட ஒரு விஷயத்த பத்தி நான் பேசணும், நீ தான் சாப்பாடுல இந்த மாதிரி பண்ணியா அப்படின்னு கேட்டா உடனே ரோஹிணி கோவப்படுறா. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பண்றதுதான் என்னோட வேலையா, எப்ப பார்த்தாலும் என் மேல உங்களுக்கு பழி போடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இல்லம்மா நான் சும்மா கேட்கத்தான் செஞ்சேன், அது மட்டும் இல்ல அந்த போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து வந்துச்சுல அந்த லெட்டர், அதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, நான் இன்னைக்கு உனக்கு ப்ரூஃப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க பேசிட்டே இருக்கும்போது காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. யாருன்னு போய் பார்த்தா நம்மளோட பிரேம் சித்தார்த் ரெண்டு பேரும் அந்த போஸ்ட் மேன் இருக்கான்ல அவனை தான் கூட்டு வராங்க. ஸோ அவனை பார்த்ததுமே பாட்டிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னடா அது, இவன் எப்படி இங்க வந்தான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதோட வந்து சீமா சொல்றா, நான் தான் சொன்னேன்ல ரோஹிணி, இந்த மாதிரி வந்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, அந்த லெட்டரை நான் வாங்கவே இல்லைன்னு இந்த வீட்டுல உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க வாங்கினான்னு இவன் தான் சொன்னான், யாருன்னு நீ சொல்லு அப்படிங்கிற மாதிரி அந்த பையன்கிட்ட சொல்ல உடனே அவன் வந்து டக்குன்னு பாட்டியை கையை காட்டுறான். உடனே ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகுது. அப்பாடா பாட்டியோட திருட்டுத்தனம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா அவன் வந்து திடீர்னு என்ன பண்றா, டக்குன்னு சீமாவை கையை காட்டிட்டு இதோ இங்க இருக்காங்களே இவங்க தான் வந்து லெட்டர் வாங்கினாங்க, இப்ப என்ன மாத்தி பேசுறாங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு பணம் வேற கொடுத்தாங்க, இந்த விஷயத்த நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னங்க மேடம் உங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கையில கொடுக்குறான். இதெல்லாம் பாக்குற சீமாக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. உனக்கு என்ன பைத்தியமா, நான் நேற்று வந்து ஆபீஸ்ல வந்து உன்னை பாக்குற போது நீ வந்து யாரோ ஒருத்தவங்க தானே கொடுத்தாங்கன்னு சொன்ன, இப்ப என்ன மாத்தி பேசுற, யாரும் உன்னை இப்படிலாம் பேச சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இவ கேக்குறா. ஆனா அந்த பையன் வந்து திமுறா நீங்க தான் கொடுக்க சொன்னீங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். உடனே ரோஹிணிக்கு பயங்கரமா கோவம் வருது. போதுக்கா நிறுத்துங்க, இன்னும் எவ்வளவு போய் தான் சொல்ல போறீங்க, என்னமோ ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, இப்போ உங்களோட முகத்திர கிழிஞ்சிருச்சுல அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசுறா. உடனே சீமா வந்து அழுது புலம்புறா, ரோஹிணி என்னை நம்புமா, நான் உண்மையா இதை பண்ணவே இல்லை, அவன் வந்து பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவுதோ சொல்லி பாக்குறா. ஆனா அதை வந்து ரோஹிணி நம்பவே இல்லை. உடனே பாட்டியும் வந்து சீமாவை பேசுறாங்க, என்ன சீமா இவ்வளவு கீழ்த்தரமா நீ பண்ணுவேன்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல, உன்கிட்ட இருந்து நாங்க வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசின உடனே வேற வழியே இல்லாம சீமா வந்து செய்யாத தப்புக்கு ரோஹிணி கிட்ட மன்னிப்பு கேட்டா. இந்த மாதிரி வந்து உன் மனசை நான் காயப்படுத்தியிருந்தா என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணி ஒண்ணுமே சொல்லாம அவ அங்கிருந்து போயிடுறா. இங்க வந்து பிரேம் கிட்ட போயிட்டு சீமா பேசுறதுக்கு போறா, என்ன நம்புங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பிரேமுமே அவளை நம்புற மாதிரி தெரியல போல. உடனே கோவமா அவனும் ரூமுக்கு போயிடுறான். சித்தார்த் மட்டும்தான் இவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா வந்து இருக்கான். எல்லாத்தையும் வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சீமாவும் அப்படியே அழுதுட்டு இருக்கா. அதோட இங்க ரூம்ல வந்து பிரேம் இருக்கானா. உடனே சீமா வந்து அழுதுட்டே பேச போறா, பிரேம் என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவன் வந்து சொல்றான், உன்னை வந்து எப்படி என்னால நம்ப முடியும், இத்தனை நாளா நான் உன்னை நம்பினேன், உன் பேச்சை கேட்டுதான் அந்த போஸ்ட்மேன்கிட்ட நான் போய் பேசினேன், அவனை வந்து நான் இங்க கூட்டிட்டு வந்தேன், கடைசியில உன் மேலதான் எல்லா தப்புன்னு அவன் சொல்லிட்டு போயிட்டான்ல, நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு நான் நினைக்கல சீமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பட்டு போயிடுறான். இதெல்லாம் நினைக்கும் போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்பதான் இங்க பாட்டியை காட்டுறாங்க, எப்படி வந்து அந்த போஸ்ட்மேன் வந்து இப்படி மாத்தி சொல்லியிருப்பான் அப்படிங்கிறத இப்பதான் நமக்கு காட்டுறாங்க. அந்த பாட்டி வந்து அவனை போய் பார்த்து இந்த மாதிரி அவனுக்கு நிறைய பணத்தை கொடுத்து இந்த மாதிரி சீமா தான் அப்படி பண்ண சொன்னான்னு சொல்லிட்டு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அதனாலதான் அந்த பையனும் இந்த மாதிரி வந்து ஒரு பொய் சொல்லியிருப்பான். அதெல்லாம் கேட்டுட்டு உடனே வந்து சின்ன பாட்டி சொல்லுது, அக்கா நீ வெரி ஸ்மார்ட்கா, சூப்பரா வந்து காயை நகர்த்திருக்க, இல்லைன்னா நம்ம நல்லா மாட்டியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இங்க பேசிட்டு இருக்க அப்படியே அங்க நம்மளோட ரோகிணியை காட்டுறாங்க. அவ வந்து எல்லாத்தையும் நினைச்சு அழுதுட்டு இருக்கா. அக்கா வர வர ரொம்ப மோசமா இருக்காங்க, என் மேல ஏன் வந்து இவ்வளவு கருமத்துல இருக்காங்க, நான் அப்படி அவங்களுக்கு என்னதான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓனா அழ ஆரம்பிச்சிடுறா. இங்க வந்து சீமா வந்து கிச்சன்ல எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி நிக்கிறா ரொம்ப யோசனையில. அப்ப கரெக்டா பின்னாடியில இருந்து சித்தார்த் வரான். இந்த பாருங்க சீமா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க வந்து இந்த விஷயத்த பண்ணிருக்கவே மாட்டீங்க, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன சித்தார்த் நீங்க வந்து என்ன நம்புறீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமா நான் வந்து நான் உங்களை நம்புறேன், கண்டிப்பா நீங்க இவ்வளவு எல்லாம் பண்ண மாட்டீங்க, அதுவும் உங்க தங்கச்சிக்கு எதிராக இப்படிலாம் நீங்க பண்ண வாய்ப்பே இல்லை, இது யாரோ பண்ண சதி தான், அதை நம்ம கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து நம்மளோட ரோஹிணி பாக்குறா. அவளுக்கு பயங்கரமா கஷ்டமாகுது. இங்க வந்து என்னோட புருஷன் என் அக்காட்ட என்ன பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பான கண்ணோட்டத்துல கோவமா பாத்துட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம்.
இப்போ இப்போ ரோஹிணி வந்து அதிகமாக சீமா மேலே கோவப்படுறா. இப்போ அவளுக்கு சந்தேக புத்தியும் வர ஆரம்பிச்சிருச்சான்னு தெரியல, பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.